வேளாண் துறைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையை 17 ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறோம். அப்படி 17 ஆண்டுகளின் முயற்சி தமிழக அரசு இப்போது நிதிநிலை அறிக்கை வெளியிட்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் காண்கிறோம். நாங்கள் வரவேற்கிறோம். கரும்பு விவசாயிகள்லாம் அன்றைக்கி நலிஞ்சு போயிட்டாங்க. கரும்புக்கு கட்டுப்படியான விலை, நண்பர் கேள்வி கேட்டார், கரும்புக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கலையே, சொன்ன விலையை கொடுக்கலையேன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், கரும்பு விவசாயிகள் நலிஞ்சு போயிட்டாங்க. வேளாண் துறை அமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு அரசின் 2024-25 ஆண்டிற்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை வேண்டும் என்று முதன் முதலில் குரல் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும். அப்படி குரல் கொடுத்தது மட்டுமல்லாமல் வேளாண் துறைக்கு நிழல் நிதிநிலை அறிக்கையை 17 ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறோம். அப்படி 17 ஆண்டுகளின் முயற்சி தமிழக அரசு இப்போது நிதிநிலை அறிக்கை வெளியிட்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் காண்கிறோம். இப்போ காலப்போக்கில் மக்கள் தொகை பெருகி வருகிறது, விளை நிலங்களின் பரப்பு சுருங்கி வருகிறது, உணவு உற்பத்தியும் குறைந்து வருகிறது. எல்லா நிலைகளிலும் எதிர்காலத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இப்போ 30 சர்க்கரை ஆலைகள் புனரமைக்கப்படும்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் வரவேற்கிறோம். கரும்பு விவசாயிகள்லாம் அன்றைக்கி நலிஞ்சு போயிட்டாங்க. கரும்புக்கு கட்டுப்படியான விலை, நண்பர் கேள்வி கேட்டார், கரும்புக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கலையே, சொன்ன விலையை கொடுக்கலையேன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், கரும்பு விவசாயிகள் நலிஞ்சு போயிட்டாங்க. இப்போ கரும்பு ஆலைகள், சர்க்கரை ஆலைகளில் எத்தனை நாள் உற்பத்தி பண்ணலாம்? மொலாசஸ் அங்கே இருக்குது. எத்தனை நாள் உற்பத்தி பண்ணால் நம்ம எரிபொருள் கிடைக்கும், சர்க்கரை ஆலை லாபகரமாக இயங்கும். அப்போ விவசாயிகளுக்கு, கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கும். இப்படி இப்போ 42,188 கோடி என்பது அதிக தொகையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை பல்வேறு துறைகள் இணைந்து சார்ந்திருப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் ஒவ்வொரு துறை வாரியாக ஒவ்வொரு விவசாயியும் பயனடையக்கூடிய வகையில் விவசாயிக்கு வாழ்வாதாரமாக கட்டுப்படியான விலை கிடைக்கணும். அதே நேரத்தில் நுகர்வோருக்கு அடக்க விலையில் பொருள் கிடைக்கணும். இது ரெண்டும் முக்கியம். விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை வேணும்னு கேட்குறோம், நுகர்வோருக்கு அதிகப்படியான விலை, அது கட்டுப்படியான விலையில் அடக்க விலையில் அவங்களுக்கு பொருள் கிடைக்கணும். இதை பார்க்கணும். இடையில இருக்கக்கூடியவர்கள் கொள்ளையடிப்பது அது கட்டுப்படுத்துவதற்காக தான் விலை நிர்ணயம் தான் இதை சீரமைக்கும். அதோட இன்னைக்கு மல்பரி பயிர் சொல்ல, நான் சொன்ன மாதிரி பயிர் வகைகள், எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள் குறைச்சிட்டு போகுது. அது மாதிரி மல்பரி பட்டுக்கு ரொம்ப பெயர் பெற்று தமிழ்நாடுன்னு சொல்கிறோம். மல்பரி பயிர் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. அப்போ மல்பரி பயிரோட ஊக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு வகையான பயிர் வகைகளும் எடுத்துகிட்டு நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆகவே வேளாண்மை தான் முதல் தொழில், ஆதார தொழில், மக்களுக்கு உணவளிக்கிற துறை என்ற காரணத்தினால அரசு இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த நிதிநிலை அறிக்கையின் வாயிலாக வற்புறுத்துகிறோம்.
கரும்பு விவசாயிகள் 4500 ரூபாய் கேட்டிருந்தாங்க ஒரு டன்னுக்கு. 215 ரூபாய் ஊக்கத்தொகைன்ற பேர்ல அரசு அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு விலை உயர்த்தி கொடுக்கல, வெறும் 215 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்க? அவங்க கேட்டது 4500.
அது ஊக்கத்தொகை என்பது போதாது. மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து 4500 ரூபாய் கொடுத்தா தான் விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகும்.
அந்த 215 ரூபாய் எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு போதாது, இந்த ஊக்கத்தொகை என்பது போதாது. அதை விலை நிர்ணயத்தோடு சேர்க்கணும். 4500 வழங்க வேண்டும். அதே மாதிரி தான் எல்லாம் கரும்பு விவசாயி தான் சொல்கிறோம். அதே மாதிரி தான் எல்லாம் மஞ்சளுக்கு அதே மாதிரி மஞ்சளுக்கு கட்டுப்படியான விலை இல்லை. நீங்கள் எங்கள் பகுதியில் தருமபுரி மாவட்டத்தில் புளி உற்பத்தி கேந்திரம்னு சொல்கிறோம். புளி அங்கே உற்பத்தி செய்கிற புளியெல்லாம் விட்டுட்டு மகாராஷ்டிரா போன்ற அங்கேருந்து தான் வருது. இங்கே கட்டுப்படியான விலை இல்லை ஒன்று. அதே நேரத்தில் இந்த புளி நறுக்கும் தொழிலில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் அதை நம்பி தான் வாழ்கிறாங்க. அப்புறம் அந்த புளி நறுக்கி அதை விற்பனை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கணும். அவர்கள் அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மானியமும் வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி தருமபுரியில் தான் அதிகமாக இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில்.